ஸ்தோத்திரம். இந்த கர்த்தருக்கு ஆயிரம் பாடல்கள் பாடிட கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் அழைப்பு விடுக்கவில்லைனா, நீங்கள் எந்த மதத்தினராக இருந்தாலும்.
அல்லேலூயா, கர்த்தரையே ஏகமாய் துதியுங்கள். அவர் நடத்தும் செயல்களெல்லாம் பார்த்தோரை துதியுங்கள். வல்லமையாய் கிரியை செய்யும் கர்த்தரை துதியுங்கள். வல்லோரையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவை துதியுங்கள். ராஜாதிராஜனாம் இயேசுநாதன் இந்த பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் இந்த பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். தம்புரோடும் வீணையோடும் கர்த்தரை துதியுங்கள். இரத்தத்தினால் பாவங்களை போக்கின துதியுங்கள். எக்காலமும் கைத்தாளமும் முழங்கிட துதியுங்கள். எக்காலமும் மாறாதவர் இயேசுவை துதியுங்கள். ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் இந்த பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். சூரியனே சந்திரனே தேவனை துதியுங்கள். ஒளியதனை எங்கள் உள்ளம் அளித்தோரை துதியுங்கள். அக்கினியே கல்மலையே படைத்தோரை துதியுங்கள். அக்கினியால் கல்மனதை உடைப்போரை துதியுங்கள். ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் இந்த பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். பிள்ளைகளே வாலிபரே தேவனை துதியுங்கள்.
அவர் பணிக்கே கொடுத்து துதியுங்கள். பெரியோரே பிரபுக்களே தேவனை துதியுங்கள். செல்வங்களை இயேசுவுக்காய் செலுத்திய துதியுங்கள். ராஜாதி ராஜனாம் இயேசுராஜன் இந்த பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். ராஜாதி ராஜனாம் இயேசுராஜன் இந்த பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். நீங்க யாரா இருந்தாலும் கர்த்தரை அறிந்து அவரை துதிப்பதற்கு உங்களுடைய இருதயத்தை நீங்கள் ஆயத்தப்படுத்த வேண்டும். ஆமாம், ஆண்டவராகிய இரட்சகர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நம்முடைய பாவ ஆத்மாவை, மனிதனுடைய பாவ ஆத்மாவை அவர் மீட்டு அவருடைய சொந்த ராஜ்யத்திலே உங்களை இணைப்பதற்காக அவர் அழைத்திருக்கிறார். நியாயப்பிரமா நியாயத்தீர்ப்பு என்ற ஒரு நாள் இருக்கிறது. அந்த நாளிலே ஆண்டவர் ஒவ்வொருவரையும் நியாயம் தீர்ப்பார். அப்பொழுது நீங்கள் ஆண்டவரை அறிந்திருக்கிறீர்களா என்பதை ஒரு கேள்வி எழுப்பும்போது அதற்கு நீங்கள் பதில் சொல்லுகிறதற்கு ஆயத்தமாக இருக்கணும். இந்த ஜீவியம் உங்களுக்கு எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அவரை அறிந்து கொள்வதற்காகத்தான். அவரை தெரிந்து கொள்ளுங்கள். கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நாளிலே நீங்கள் எந்த அளவுக்கு அவரை தெரிந்து கொள்ள முடியுமோ அதன் அளவில் வைத்து ஆண்டவர் உங்களை நியாயம் தீர்ப்பார். அதனால நண்பர்களே, நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளவில்லை என்றால் அவரை அறிந்து கொள்ளுங்கள். அவர்தான் ராஜாவாக வரப்போகிறவராக இருக்கிறார். உங்கள் நமது பாவங்கள் அனைத்தையும் அவர் மீட்டு அவர் தம்மோடு எப்பொழுதும் இருக்கும்படியாக அவர்தான் நம்முடைய பாவங்களை மீட்க வந்த மேசியா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அவரை பணிந்து கொள்ள வேண்டியது இந்த நாட்களில் தேவையானது. இந்த வாழ்க்கை உங்களுக்காக கொடுக்கப்பட்டது அதற்காகத்தான். அதை கர்த்தரை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் முயற்சி எடுக்கணும். அதுவே மிகப்பெரிய ஆராதனை. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பிதாவே, இந்த நேரத்தில் உண்மை அறிந்து கொள்ள விரும்புகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே அழைத்து வாருங்க. இந்த வாழ்க்கையை உண்மை அறிந்து கொள்வதற்காக கொடுத்திருக்கிறீங்க. அந்த முக்கியமான ஒரு நோக்கத்தை யாரும் ஆண்டவரே இயேசப்பா விட்டுவிடாதபடிக்கு அதற்கு நீர் சொன்ன அந்த வார்த்தையை கீழ்ப்படிய கர்த்தாவே, ஆவியானவரே, நீர் ஒவ்வொருவருக்கும் போதித்தள்ள வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். படைக்கின்ற பாடல்கள் நாங்கள் முக்கிய படைக்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஸ்தோத்திரம். இந்த கர்த்தருக்கு ஆயிரம் பாடல்கள் பாடிட கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் அழைப்பு விடுக்கவில்லைன்னா, நீங்கள் எந்த மதத்தினராக இருந்தாலும், இந்துக்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, இல்லது கடவுள் பய கடவுளை பற்றி கடவுள் இல்லை என்று சொல்கிறவர்களாக இருந்தாலும் சரி, இந்த பாடல் ஒருவேளை கிறிஸ்தவ பாடல் உங்களுக்கு தெரிந்திருந்து அதை பாட வேண்டும் என்று விரும்பினீங்கன்னா, நீங்கள் இந்த யூடியூபின் கீழே இருக்கிற இந்த டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இல்லை நான் கர்த்தருக்குன்னு நான் பாடலை பாட விரும்புகிறேன் அப்படின்னு எனக்கு பாட்டு தெரியாது அப்படின்னாலும் கூட உங்களுக்கு பாட்டு கற்றுக் கொடுத்து இந்த ஆயிரம் பாடல்களை பாடுவதற்குள்ளே சேர்த்துக்கொள்வதற்கு நான் பிரியப்படுகிறேன். அதனால் இது அனைவரும் எல்லாருக்கும், இது ஏதோ ஒரு மதத்திற்கு மட்டும் பாட வேண்டும் என்று சொல்லி இந்த அழைப்பை நான் விடுக்கவில்லை. அனைவரையும் நான் உங்களை அழைக்கிறேன். நீங்கள் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை பதிவு செய்வதற்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ஃபா அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில்அப் பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். உங்களுடைய விருப்பங்களை தெரிவிங்க. அது மட்டும் இல்லை, தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த விஷயத்தை. கர்த்தரை நம்ம ஆராதிக்கலாம், பாடலாம்.